வணக்கம். இந்த vlog எதுக்குன்னா நம்ம மதினாக்கு இன்னைக்கு பர்த்டே. நிறையா கிஃப்ட்லாம் வாங்கியிருக்கோம். உள்ளே உட்காந்துருக்கா. போய் கேக் கட் பண்ணிட்டு ஆல்ரெடி நியூஸ்லாம் சொல்லியாச்சு. ஸோ அது வந்து சர்ப்ரைஸாக இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
தள்ளி தள்ளி கீழே விழுந்து.
Happy birthday.
தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே. ஏ, தமிழ் எழுதிருக்கா, தாய்மொழி.
பிறந்த நாள் அன்னைக்கே அணைக்க போறீங்க, உனக்குலாம் அறிவில்லையா மதினா?
என்ன பண்ணணும்?
அணைச்சிரு. ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
வேற மாதிரி, வேற மாதிரி.
வீடியோ எடுத்துக்கிறது.
வீடியோ.
Thank you.
பாட்டு கேட்காது.
ஆமா, கேட்க மாட்டேன். கிரீம் தராதண்டுவா, கேக்கு தராதண்டுவா, சாக்லேட் கொடுக்காதண்டுவா, ஆனா கேக்கு வெட்டுண்டுவா. எல்லாமே கிரீமா தான் இருக்கு.
என்ன மதினா?
சொல்லு, எனக்கு சொல்லு, ஹாப்பி பர்த்டேன்னு.
Happy birthday.
முகத்துல அடிச்சுடா பத்தியா?
நீங்க திரும்பு.
நீ வா. நான் தனியாக ஒன்று வாங்கிட்டேன், அதை கொடுங்க, அதை கொடுங்க.
அண்ணே, அண்ணே வாங்க.
அதான் ஒன்று நாலு.
அட பாவிகளா.
வாங்கியிருக்கேன், அதை கொடுங்க.
பாப்பா வா.
உங்ககிட்ட மூந்து பிடிச்சேன்னு வச்சுக்கோ, இப்படியே வீட்டுக்கு கூட்டு போயிருவேன்.
ஏய் கேக்கு, ஏய் வெட்டிட்டடா.
ஒரு மயிறு கிடையாது. ரெண்டு பேரும் கொடுங்க, நீங்களும் பாப்பாங்க.
Thank you. இனியனே.
Happy birthday.
Thank you. Gift கிடைச்சிருச்சு. ஏய் thank you. Thanks thanks.
அழகா இருக்கு, கியூட்டா இருக்குல்ல? ஆனா இருங்க அப்பா, இது வந்து எங்க அண்ணங்க ரெண்டு பேரும் எனக்காக வாங்கி கொடுத்த கிஃப்ட். எங்க பண்ணி என்னனும் மாறி என்னனும் சேர்ந்து. ஏய், பண்ணி எனக்கு
மதுராக்கு கேக் கட் பண்ணியாச்சு, நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியாச்சு. அனிமல்ஸ்க்கு கட் பண்ணுறது வந்து நம்மளோட கடமை.
ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது.
வந்து நம்ம பண்ணிட்டோம்.
அனிமல்ஸுக்கு கட் பண்றதா?
அடுத்து வந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா, நம்ம அப்பாங்க எல்லாருமே கேம் உள்ள கேம் போக போகிறோம். 3D theatre போக போகிறோம். எப்படி இருக்குன்னு உள்ள வந்து பாருங்க.
என்ன நானே நான் முன்னாடி போறேன். போ போ.
அப்புறமா கதவை போட்டுங்க.
சின்ன பையன், சின்ன பையன். என்ன எட்டி பார்த்துட்டு இருக்கீங்க?
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பாருமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும்.
பாவம். ஐயோ, இந்த பிள்ளை அழுவுது. ஐயோ.
அப்படியே காலத்துக்கு ரெண்டு காலையும் வந்தாங்க.
ஒரு வழியா தெய்வ குழந்தைங்க வந்து தெய்வ குழந்தை உள்ளார விட்டுட்டு நம்ம போய் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம்.
அது ஒரு அம்மாடி, இவர் என்ன பண்ணுது? போன் வருது ஒரு பரம்பு. இந்த அந்த பிள்ளைய கூப்பிடுங்க. ஏ வா, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. போலாமா?
இதை வச்சு என்ன பண்றது?
தெரியல, அதுல ஒண்ணுமே கிடைக்காது, அவ்வளவுதான் வேஸ்ட். கீழே போட்டுரு. ஐய், 10 இதுல என்னடி கொடுக்குறாங்க?
நம்ம கேட்கணும், நம்மகிட்ட எடுக்கிறாங்க, கார்டில் எடுக்கிறாங்களே.
நாங்கள் ஜெயிச்சு வந்து இந்த டிக்கெட்டை எடுத்திருக்கோம்.
எத்தனை டிக்கெட் வாங்குனீங்க?
10 டிக்கெட். இதுக்கு என்ன தராங்கன்னு பார்ப்போம்.
ரெண்டு அடி கொடுப்பா எப்போ.
கார்டு கொடுங்க, கார்டை கொடுங்க.
கார்டு உள்ள வச்சுட்டு இங்க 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 இங்க.
இதுக்கு ஏதாவது நமக்கு ஐபோன் தருவாங்களா?
ஆ, iPhone iPhone. ஓ, கல்விக்கரத்துக்கு தேவையான பேனாக்கள் கிடைக்கப்பட்டுள்ளது. கல்விக்கர பண்ற பரமேஸ்வரிக்கே பேனா கொடுக்குறாங்க ஃபைனலி.
டிக்கெட்டுக்கு வந்து நமக்கு 4 பென்னு ஃப்ரீயா, 4 ஃப்ரீயா கிடைக்குதுல. கேம் விளையாடி 4 பேனா வாங்க. அவ்வளோதான், எல்லா கேமும் பிள்ளைங்களை விளையாட விட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஓகே.